அப்படியே ப்ரோ பையா அப்படியே எந்திச்சு ஓடிலாம் போல இருக்கு. நாலு வருஷம் இந்த முடிவில் வாழ்ந்துட்டு வெட்டும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆமாம், ஐயோ கண்ணெல்லாம் கலங்குது ப்ரோ.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
சனி ஏதோ சொன்னாங்க ஒருத்தவங்க, சனி கூடியா இருக்குன்னு. கூட தான் இருக்கு, விட்டு போக போதாது.
ம். ஆமா வெட்டிட்டு இருக்குல்ல மயிர. ஆமா வெட்டிட்டு இருக்குல்ல மயிர, போயிடும் போயிடும்.
யார் அவரே சொல்ற, அவரே சொல்ற.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பத்தாயிரத்துக்கு முடி வெட்டினது
இப்படி மாத்தி போட்டீங்க. ஐயோ நல்லா இல்லடா.
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இல்லையே.
பரவாயில்ல.
நாங்களோட ஆளே மாறி. என்னடா இது மூஞ்சில மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? முடி வெட்டி கம்மியாயிருச்சுன்னு
வெட்டிட்டான்டா முடிய. என்னடா இப்படி ஆயிட்ட? ஒரு மாதிரி இருக்கடா நீ.
நல்லா இருக்கா?
நல்லா இல்லடா, நல்லா இல்லடா.
அப்படிதான் இருக்கும் நாளைக்கு.
Front row, full of that low, so let's go. Full of roll and more, and she's too wanna walk with me in the car with a film, so go, go, go.
Scene first scene பண்ண போகிறோம். அப்புறம் வாழ்க்கையில் ஃபஸ்ட் சீன். என்னடா நாலு வருஷம் முடி வெட்டு கிடைக்காத முடி வெட்டு வந்து பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு புதுசாக ஒரு மூவிக்கு நம்ம செலக்ட் ஆகிருக்கோம். படம் நடிக்கிறதுக்கு வந்து லாங்காக இருக்கக்கூடாதான், ஃபுல் ஷார்ட் ஆகணுமா. நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அந்த மாதிரி முடி வெட்ட போகிறேன். இப்போ போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் கடைக்கு போகிறோம். இந்த கடை ஆல்ரெடி வந்தது இல்லை, ஃபஸ்ட் டைம் இந்த கடைக்கு வரேன். கடை பேர் வந்து நியூ ஸ்டைல் சலூன். இங்கே தான் முடி வெட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கிருந்து டிஜிஎஸில் வந்து நம்ம மூவி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நல்லா போக போகிறோம். ரொம்ப ஆசையாக வளர்த்த முடி கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே ப்ரோ பையா அப்படியே எந்திச்சு ஓடிலாம் போல இருக்குது. இந்த நாலு வருஷம் இந்த முடிவில் வாழ்ந்துட்டு வெட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஆமாம்.
இந்த ஹேர் ஸ்டைலே நல்லா தானே இருக்கு.
இதுவேவா இதுவேவா
ஆமா.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா சும்மா இருங்கடா.
மூவிக்கு ட்ரை பண்ணதே இல்லை, இந்த வாட்டி ட்ரை பண்ணல. நம்ம தம்பி ரொம்ப க்ளோஸ் சதீஷ், அவன் தான் கூப்பிட்டு சொன்னான். ஸோ அப்போ கூட ஐயோ பயமாக இருக்கு, கையில் நடுங்குது சரிங்க.
ஓ கட் பண்ணியாச்சு.
அது அப்போ கூட முடிக்காத சான்ஸ் கொடுத்தாங்கன்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது முகத்தை பார்த்தா கொடுத்துருக்காங்க.
பேக்ல முடி கட் பண்ணியாச்சு.
எப்படி கேவலமாக இருக்கா?
அது முழுசா கட் பண்ணாதான் தெரியும். அது முழுசா கட் பண்ணாதான் தெரியும்.
ஐயோ அற சொல்லா சொல்றானே.
நல்லா இனிமேல் எத்தனை பொண்ணுங்க பார்க்க போதும், எத்தனை பொண்ணுங்க பார்க்க போதும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஐயோ கண்ணெல்லாம் கலங்குது ப்ரோ.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
அண்டோனினா உங்களுக்கு அதான் வெட்டுற முடி, தம்பியை மட்டும் காப்பாத்துறீங்க எப்படியாவது.
Oh my God.
என்னாச்சு என்னாச்சு? ஓ my காட்லாம் சொல்கிற?
இல்ல இந்த மாதிரி டைப்ல இப்பதானே பாக்குறேன்.
ஐயோ ப்ரோ ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுறாதீங்க,
ஸோ
இல்ல இல்ல அவ்வளவுதான்.
ரொம்ப ஸ்டார்ட் பண்ண எனக்கே என்ன பார்க்க பிடிக்காது ப்ரோ. பின்னாடி வந்து பாக்ஸா வியா வியா ப்ரோ?
அது
பாக்ஸே கொடுங்க, வீ வேணாம்.
இவங்களுக்கு என்ன நல்லா இருக்கும் நீங்களே இது பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஹேர்
பாக்ஸ்னா இப்படி வரும்.
ஆமாம், அப்படி கொடுத்துருங்க.
ஓகே.
என் மண்டைக்கு நல்லா இருக்கும்.
லாஸ்ட்டாக போகும்போது நல்ல ஹேர்லாம் செட் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க.
கண்டிப்பா.
ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தாங்குற மாதிரி.
எப்படி ஹெல்மெட் போட்டு கழுவி எப்படி ஹெல்மெட். இவர் சூர்யா மாதிரி இருக்காரு, அதை காட்டேன். கொஞ்சம் அவரே சேர்த்து காட்டு. இவர் சூர்யா ப்ரோ, நீ தான் ஓனரா?
ஆமா ஜி.
சூர்யா மாதிரி இருக்கீங்க. அஞ்சான் கடிக்கிறா
எஸ்,
ஆமா, கரெக்ட் தான்.
கரெக்டா? ஒரு தோட்டாவும் எதிர்பார்த்தும் சரி பயந்தில்ல சரி பயந்தில்ல.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
இந்த ராஜஸ்தானா இல்லை இதுவா உத்தரப்பிரதேஷ்?
உத்தரப்பிரதேஷ்.
தமிழ் நல்லா பேசுறீங்க.
எங்க ஆயிடுச்சு? ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆயிடுச்சுல்ல.
ஓ, பத்து வருஷம் ஆச்சு.
வா, நம்மளும் அவங்க ஊருக்கு போய் நாலு வருஷம் தமிழ் பேசாமல் ஹிந்தி பேச கற்றுக்குவோம்.
ஒரு வருஷம் போதும்.
ஆமாம், ஹிந்திக்காரன்டே பேசணும்.
ஹிந்தி ரொம்ப ஈஸி ஜி.
ஈஸியா?
ஆமா.
ஆமாம், தமிழ் அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கு தமிழ் கஷ்டம், எங்களுக்கு ஹிந்தி.
உண்மையாக உலகத்துல கஷ்டமான தமிழ் தான். ஆனால் மற்ற தமிழ் இருந்தால் மற்ற மொழி ஈஸியாக கற்று.
தமிழ் அண்ட் மலையாளம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம், தமிழ் தெரிஞ்சால் போதும், எல்லா மொழியும் ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா தாய்மொழி தமிழ் தானே, அதை வச்சு வந்து ஈஸியாக கற்றுக்கலாம்.
ம்.
இப்போ ஹிந்திக்காரே ஆமான்றாங்க. யார் இந்தியன்ஸ், பட் தமிழ் இருந்தால் ஈஸியாக எல்லாம் கற்றுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஈஸி ஆயிடுச்சு எங்களுக்கு தமிழ்.
ஆ, ஈஸியாச்சு.
ஆமா.
இந்த சைடும் கட் பண்ணியாச்சு.
அச்சோ,
ஏ, பழைய மூஞ்சி முகம் வருது உங்களுக்கு.
பழைய மனசெல்லாம் திரும்பி வரேன்.
பேக் சைடை நாங்கள் பார்த்துட்டோம்.
நான் பார்க்கல. இந்த முகம் திறந்துக்கிற பாருங்க அப்படின்னு. ஆ,
சொல்லுங்க, என்ன கூடவே இருக்கு?
சனி ஏதோ சொன்னாங்க ஒருத்தவங்க, சனி கூடியா இருக்குன்னு. கூட தான் இருக்கு.
ம்,
விட்டு போக போதாது.
ஆமாம், வெட்டிட்டு இருக்குல்ல மயிரை. ஆமாம், வெட்டிட்டு இருக்குல்ல மயிரை. போயிடும் போயிடும்.
ம், அவரே சொல்கிற அவரே சொல்கிற
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
அவரை சொல்கிறியா?
ம், முடிய.
ம், போயிடுமா?
ம், போயிடும்.
எவ்வளோ நாள்ல?
இதோ இன்னும் பத்து நிமிஷத்தில்.
முடியா சொல்றியா? ஏய் ஏய்,
ஆக்சுவலி பின்னாடி உங்க மண்டையை பார்த்தா அப்படியே உங்களை அந்த வீடியோலெல்லாம் பார்த்துருக்கோம்ல, ஸோ அது டக்குன்னு அப்படியே உங்க இது காட்டுது.
ஆமா. ஏய், நானே
ஓ my God,
விட்டுருங்க சுத்துற மாதிரி இப்படி விடுற மாதிரி ஒரு முடி வரல.
ம்.
அவ்வளோலாம் வேணாம் ப்ரோ, அது ஏதோ இதாக இருக்கு.
ஆ, அவ்வளோ வேணாம் ப்ரோ.
சும்மா அப்போ லைட்டாக, அவ்வளோலாம் வேணாம் ப்ரோ. அப்போ லைட்டாக எடுத்தீங்களா அந்த மாதிரி போதும்.
ம்.
ஆ போதும்.
வா, மண்டை வெயிட்டே கம்மியாயிடுச்சு.
ஆமா, காத்துல எல்லாம் வரும்.
புது மனிதனாக பிறந்து விட்டேன். ஆஹா ஆஹா, பழைய முடி வந்துருச்சு, பழைய ஸ்டைல் வந்துருச்சு. ஆஹா, welcome back Santhosh.
ஐயோ, என் முறுக்கு மீசி எடுத்துட்டாரு. என்ன மீசி எடுத்தீங்க? இது இந்த இது இருந்திருக்கலாமே.
உனக்கு மாதிரி வேணும்ல?
ஐயோ, இதுக்கப்புறம் சரி விடுங்க. ஸோ நான் கீழே தான் எடுக்க சொன்னேன்.
நீங்க சொல்லவே இல்லை. நல்லா தான் இருக்குல்ல? அப்படி ஷார்ப்பா?
ஆ நல்லாக்கா?
ஷார்ப்ல நல்லா இருக்குல்ல?
சரி சொல்லிட்டேன்.
எங்க லெவல்
கை ஆட்டோமேட்டிக்காக போகுது பாருங்கண்ணே.
எங்க லெவல் எப்படி பண்ணணும்? எப்படி ஸ்டேட் கேட்குறீங்களா?
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க. அதான்.
இங்கே we shape மாதிரி, இங்கே we shape, இங்கே ஸ்கொயர்
ஆமாம், யூஸ் பண்ணுங்க. ஆ ஆமாம், ஸ்கொயர். ஆ ஸ்கொயர் வேணாம், அதான் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது பண்ணி விடுங்க.
ரவுண்டா எங்க மாதிரியா?
ஆ வேறு ஏதாவது பண்ணுங்கள். ஆ நியூ ஸ்டைலாக பண்ணுங்கள். Super. New hair cut style. Okay, ஃபைனலாக வந்து காஸ்டியூம் மாற்ற வர சொன்னாங்க. செக் பண்ணுவாங்க இப்போ. ஆ ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே, டேரக்டர் அந்த எனக்கு அடையாளமே தெரில போல, பார்த்துட்டு முழிக்கிறாரு. அவர் முகத்தில் ஒரு ஸ்மைல் இருந்துச்சு, அதிலே நம்ம தெரிஞ்சிச்சு. ஆகா கொஞ்சம் அழுக்கா கேட்டாங்க. லைட்டாக அழுக்கு அழுகு ஆயிடுச்சு. எனக்கு அன்சீன் கொடுத்தது கொஞ்சம் ப்ரீமியாக தான் இருக்குது. இப்போ தான் நடிக்க போகிறேன். ஏய் நடிக்க போகிறேன். ஆ திட்டுறாங்க லவரத்தை கூட்டு வந்தேன்னு.
சீக்கிரமா.
பத்தாயிரத்துக்கு குடி வெட்டுது.
என்ன இப்படி மாத்தி போட்டீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் நாலு வருஷம் கழிச்சு.
என்ன? ஐயோயோ, நல்லா இல்லடா,
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா நல்லா இருக்கு. நாங்க பரவாயில்ல,
நல்லா இல்லையே. என்னடா ஆளே மாறி, என்னடா மூஞ்சில வீங்கின மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
முடி வெட்டிட்டாடா, வெட்டிட்டான்டா முடிய.
முடி கம்மியாயிருச்சுன்னு மூஞ்சி பெருசாயிடுச்சு.
என்னடா இப்படி ஆயிட்ட? ஒரு மாதிரி இருக்கடா நீ.
நல்லா இருக்கணா?
நல்லா இல்லடா, நல்லா இல்லடா.
அப்படிதான் இருக்கும் நாளைக்கு. அட்வொகேட்டு சார், அட்வொகேட் சார்.
அட்வொகேட்டாடா நீ?
இல்லடா, இவன் அட்வொகேட்டா இருக்கா?
அவன் அட்வொகேட் தானே படிச்சிட்டு இருக்கான்.
இது புடியா எங்க புறா யாரு?
காலேஜ்ல இருந்து அபிஷியலா கூட்டு வந்துட்டு இருக்கோம். அவனுதான் நான் தான் சேர்த்து விட்டேன்ல காலேஜ்ல, ஆந்திரா காலேஜ்ல.
என்ன பண்ணணும்னா மாட்டி
எந்த காலேஜ்?
அது
அவரே ஃப்ரீயா பண்றேன்னாரு.
வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரிமூவ் பண்ணிட்டு நம்ம
ஐயோ, நான் வேற மாசம் மாசம் கட்டிட்டு இருக்கேன்.
ஃப்ரீயா பண்றேன்னாரு சிவகுமார்.
யாருடா?
ஒருத்தர் படிக்க வைக்கிறது.
அவர் சவுத் இந்திய பீரியட் கிட்ட.
Oh very good very good very good.
ஏன் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃபைன். அண்ணா அண்ணா வாண்ணே வாங்கண்ணே. ஓகே, அண்ணா தான் வந்து ப படத்துக்கு இன்வைட் பண்ணிருக்காரு. படத்துல வந்து மாப்பிள்ளை ஹீரோ நன்றி சார் வந்து போலீஸ்காரு.
ஐயோ அண்ணன் அண்ணன் நான் செய்றேன்.
நாம ஒரு சின்ன ரோல் பண்றோம். வாசர் வந்து நம்ம படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ற ஃப்ரீயா பண்ண சொல்லிட்டான். ரெக்கார்டிங் பண்ணிட்டாங்க. எல்லாம் பார்த்துக்கல மாப்பிள்ளை
என்ன நீங்க இப்படி கேக்குறீங்க? அதெல்லாம் நீங்க சொல்லவே தேவையில்ல. நம்ம படம்டா, நம்ம படம்.
நம்ம தம்பி தம்பி இல்ல, படத்தெல்லாம் தாண்டி
ஆ அவ்வளோதான்.
நீங்க அப்படிலாம் இல்ல,
டேரக்டர்லாம்
நம்ம போய் என்ன இது சொல்றது ப்ரூஃப் கட்டுறேன்.
ஆ, சொந்த ஊரு எங்க ஊரு தம்பி? எங்க ஊரு வேற?
காரைக்குடி உங்க ஊரா? ஆமா.
அப்புறம் காரைக்குடி தான் சொந்த ஊரு.
அப்புறம் மதுரை இல்லையா?
தேவைப்பட்ட எனக்கு.
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே. எங்க வேணாலும் இந்த முடி வெட்டினாலும் அந்த தலைவரத்தை விட மாட்டான் பாருங்க.
Front row, full of that low, so let's go. Full of roll and more, and she's too wanna walk with me in the car with a film, so go, go, go.
Scene first scene பண்ண போகிறோம். அப்புறம் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் சீன். ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம புதுக்காரத்துக்கு மா வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையும் அஜியும் வாசனை வந்திருக்காங்க. மாப்பிள்ளை கார் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடா.
உன் ஓட்டி பார்க்க கொண்டு வந்த சாவியே உன் கார் தான் இருக்கு, அஜி கார் தான் இருக்கு. சரி, கார் எப்படி இருக்கு? ஏ கார் எப்படி இருக்கு? ஆமாம், ஹீரோ தான் பண்ணுறேன்.
Okay darling, thank you thank you thank you so much.
ஏ கார் பார்த்தே இல்லையா?
பார்த்தேன்டா, நேத்தே பார்த்தேன். அத்தா அவன் இவனை நம்பாதடா, ஒருத்தன் கூப்பிட்டு வந்துட்டு வாடா கட்டு கட்ட போண்டா.
எப்படி இருக்கு காரு? சாவி என்கிட்ட இல்லடா. இவன் சாவியே இவன் கார்ல இருக்கு மச்சான்.
கரெக்டா பத்து மணி கட்டு.
என்ன பண்ண முடியும்? இவன் கார்ல இருக்கு.
ஏண்டா என் பேச்சை கேட்கணும் உருப்பட போ, நீ பேச்சு கேளு.
கட் பண்ணிட்டேன் மச்சான். உருப்படாவா?
பண்ணலடா, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் போடு.
ஆ இல்லை மச்சான், லென்ஸ் இல்லடா, உடஞ்சிச்சுல கோவால.
போடா போடா.
மச்சான் மாப்பிள்ள மாப்பிள்ள வீடியோ மாப்பிள்ள ஹேர் கட் ஹேர் கட் ஹேர் கட்ட போடுறா.
இரு இரு மாப்ள, இரு. டேய் டேய் என்னடா ஏன்டா வெட்டல?
ஆ மச்சான் நல்ல ரியாக்ஷன், நல்ல ரியாக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். இல்லை மச்சான், நேத்தா வெட்டினேன், இன்னைக்கு தான் வெட்டினேன் ஒன்றரை மணிக்கு.
ஏய் நீ யாரும் சாக்கான யாருன்னே தெரியல. இவன் ரொம்ப நேரமா எங்க கூட வந்து பேசி வாய்ஸ் கேட்கல.
ஆயா
நான் கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னு பேசிட்டு இருந்தா பசங்க கூட.
ஆ ஓகே சார், ரீசன் ஆகிறேன். அப்பதான் மச்சான் சான்ஸ் சொல்றாங்க.
மாப்ள அஜி இங்க பாரு, கார்ல உட்காந்துட்டு இருந்தேன்.
முடி வச்சு ஒரு ஆள்.
அஜி ரொம்ப நேரமா என் கூடயே பேசிட்டு இருந்தான் நம்ம பசங்க கூட. நானும் பார்த்துட்டே இருந்தேன். இவனுக்கு புரிய நம்பிக்கை இவனா வாய
ஆமாமா, கார்ல உட்காந்து பார்த்துதான் நானும் ஏன் மாப்பிள்ள வர மாட்டேன், கோச்சிட்டு இருக்கான் வர மாட்டேன். அப்புறம் கை காமிச்சோன்னே கண்டுபிடிச்சிட்டான்.
இல்லடா நீ பேசினா பேசுவேன். ஏன்னா நீ யாருன்னு தெரியல. போ புதுசா புதுசா இருந்த புது ஆளு.
சரி போலாம்.
பரவாயில்ல, வெளியிட்டு இருக்கிறான், ஹீரோ ஆயிட்டு இருக்கிறான்.
யாரு நான் இருக்கலையா?
என்ன மாப்ள இவன சொன்ன மாப்ள இல்லடா, இவன் ஒரு மாதிரி
சரி என்ன சொல்ல சொன்னா அவன் வெள்ளாண்டா எப்பயுமே. அவன் எப்படா கருப்பான் தான்.
டே டைம்ல பார்த்து தான் கூலர்ஸோட இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா மச்சான், நைட் ரோஸ் போடுறா, அஜி போட்டிருப்பானே. சரிங்க, நான் இந்த இங்கிருந்து கிளம்பி அப்படியே வீட்டுக்கு போறேன்.